Thala Ajith நடிப்பில் இயக்குனர் லிங்குசாமி இயக்கத்தில் வெளிவந்த படம் ஜி. இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறலனாலும் இந்த படம் ஒரு ஹீரோவுக்கு ஒரு மறக்க முடியாத படமா அமைஞ்சிருக்கு. அவர்தான் நடிகர் ambani shankar. முதல் படத்திலே அஜித்தோடு அறிமுகமான பெருமை பெற்ற ambani shankar அந்த படத்துல அஜித்தோடு நடிச்ச அனுபவங்களை குறித்து சமீபத்துல ஒரு பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. அது என்னன்னா, ajith அவரோட உருவத்தை பார்த்து சின்ன பையன்னு நினைச்சு கியூட் பாய்னு சொன்னாராம். அப்போ குறுக்கிட்ட லிங்குசாமி ajith கிட்ட அம்பானி சங்கரின் உண்மையான வயசை சொல்லியிருக்காரு. அம்பானியின் வயதை கேட்டு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்த ajith, அதே மாதிரி த்ரிஷாவும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. ஜி படத்துக்கு அடுத்து சிம்புவோட வல்லவன் படத்துல நடிச்ச அம்பானி இப்ப பட வாய்ப்புகள் எதுவும் இல்லாத இருக்கிறதால மறுபடியும் ajith படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புவதாகவும் அந்த பேட்டியில தெரிவிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.